Very good morning friends. இன்னொரு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எந்த ஸ்டாக்கை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா Manappuram Finance பற்றி தான் பேச போகிறோம். ஒரு மிகப்பெரிய மல்டி பேக்கராக வரக்கூடிய எல்லா தகுதியுமே Manappuram Financeக்கு இருக்குது. நிறைய பேரால் பேசப்பட்ட ஒரு ஸ்டாக். ஏன் வந்து இப்போ சமீப காலமாக விழுந்துகிட்டே இருக்குது? இந்த விழுந்துற டைமை வச்சு நம்ம வந்து அதை வாங்கிடலாமா, இல்லை ஆல்ரெடி பல்காக வாங்கியிருக்க குவான்டிட்டி பேசாமல் விற்றுட்டு வேறு ஸ்டாக் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாமா, என்ன பண்ணான்னு பயங்கரமாக கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. கன்ஃபியூஷனே வேண்டாம், அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஒரு 3 to 4 minutes video தான் எடுக்க போகிறேன். ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Manappuram Finance வந்து ஒரு leading non banking financial company in India. இந்தியாவில் வந்து எது செகண்ட் லார்ஜஸ்ட் NBFCன்னு கேட்டிங்கன்னா அது Manappuram Finance தான். கிட்டத்தட்ட 5000 ப்ளஸ் பிரான்ச்சஸோட ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு மெயின் ஃபோக்கஸே வந்து கோல்டு லோன் ப்ரொவைட் பண்ணுறது தான். பட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க காரணத்தினால ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க அந்த கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்கை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக டைவர்சிஃபிகேஷன் ப்ராசஸ்க்குள்ளே இறங்குனாங்க. அதாவது கோல்டு லோன் மட்டுமே ப்ரொவைட் பண்ணாமல் வெஹிக்கிள் லோன் கொடுக்குறது, ஹோம் லோன் கொடுக்குறது, SME loan provide பண்ணுறது, மைக்ரோ ஃபினான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மற்ற மற்ற ஏரியாஸில் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுதான் அவங்களோட மொத்த போர்ட்ஃபோலியோ. இப்படி தான் வந்து அது வந்து ஒரு லீடிங் NBFC இந்தியாவை வந்து மாறுச்சு. இப்போ வந்து சமீப காலமாக விழுந்துறதுக்கு என்ன காரணம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஃபினான்ஷியல்ஸை பார்த்துருவோம். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். வாங்க ஃபினான்ஷியல்ஸை பார்த்துடலாம். மணப்புரமோட ப்ராடக்ட் வைஸ் பிரேக்கப் பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் அண்ட் அதர்ஸ்க்கு வந்து 70.39% அலாட் பண்ணியிருக்காங்க. அதர்ஸ்ன்றது வேறு எதுவும் இல்லை, வெஹிக்கிள் லோன், SME loan, அப்புறமா ஹவுசிங் லோன், அதுதான் அதர்ஸ் கேட்டகரியில் வருது. அப்புறமா மைக்ரோ ஃபினான்ஸ்க்கு வந்து 29.61% அலாட் பண்ணிட்டு இருக்காங்க. டிசம்பர் மாதத்துக்குரிய Q3 results வந்து வெளியாயிடுச்சு. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் போகிறதா இருக்குது. சேல்ஸ் வைஸ் ஓகே, 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் நெட் ப்ராஃபிட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இயர் டு இயர் சேஞ்சும் சரி, இல்லை முந்தைய குவார்ட்டரோட நீங்கள் கம்பேர் பண்ணாலும் சரி, கிட்டத்தட்ட 50% கம்மியாக தான் இருக்குது. இது ஏன் இப்படி நடந்திருக்க காரணம் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பேட் லோன் வந்து ஜாஸ்தியாயிடுச்சு மைக்ரோ ஃபினான்ஸில். அவங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 29% கிட்ட அவங்க மைக்ரோ ஃபினான்ஸாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் வந்து வாரக்கடன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டனால தான் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து போட்ட பணத்தை திருப்பி எடுத்துட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து ட்ரேடிங் வந்து 189 கிட்ட நடந்துட்டுருக்கு. ப்ரொமோட்டர் வைஸ் எந்த சேஞ்சஸும் இல்லை, பிளெஜுமே அவங்க எதுவுமே பண்ணலை. ஸோ ரெண்டுமே நல்ல சைன் தான். ஆனால் FII DI ரெண்டுமே வந்து குறைஞ்சிருக்கு. காரணம் வந்து போர் Q3 ரிசல்ட்ஸ்னாலையும் சரி, இல்லை FNO அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பேன் லிஸ்ட்டில் வந்து Manappuram Finance பேர் வந்துட்டனாலும் சரி, பயத்தினால நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து போட்ட காசை திருப்பி எடுத்துட்டாங்க. அதனால தான் 10% குறைவாக வந்து ட்ரேடிங் நடந்துட்டுருக்கு. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Manappuram Financeோட ஃபினான்ஷியல்ஸ் பற்றி பார்த்துருப்பீங்க. Last quarter December 2024 Q3 results வந்து வெளியாயிடுச்சு. அது வெளியானதுக்கு அப்புறம் தான் அதோட ப்ரைஸ் வந்து 10% கிட்ட குறைவாக ட்ரேடிங் நடந்துட்டு இருந்தது. ஏன் Q3 results வந்து இவ்வளோ போராக இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா bad loans in micro finance தான் நான் சொல்லுவேன். அவங்களோட போர்ட்ஃபோலியோ நான் ஆல்ரெடி காட்டியிருந்தேன். 29% கிட்ட அலாட் பண்ணி மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து ஓடிட்டு இருந்தது. அவங்க கொடுத்த கடன் எதுவுமே உங்களுக்கு திருப்பி வரல, எல்லாமே வாரா கடன் ஆயிடுச்சு மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட்டில். ஏன்னா அக்ரெசிவ் லெண்டிங் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அட்லீஸ்ட் கொலெட்ரல் லெண்டிங்காவது பண்ணியிருக்கணும். அவங்க கொலெட்ரல் ஃப்ரீ லெண்டிங்கை வந்து ஃபாலோ பண்ணனால அவங்களுக்கு போட்ட காசு எதுவுமே திருப்பி வரல, எல்லாமே வாரா கடன் ஆயிடுச்சு. அதாவது என்பிஏ, நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் குவார்ட்டர் லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 50% கிட்ட கம்மியாக வந்து இருக்குது. இந்த ரீசனால தான் நிறைய பேர் டிஐயாக இருக்கட்டும், எஃப்ஐஐயாக இருக்கட்டும், போட்ட காசை திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்என்ஓ, ஃபியூச்சர் அண்ட் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து பேன் லிஸ்ட்டுக்குள்ளே மணப்புரம் ஃபினான்ஸோட பேர் போயிடுச்சு. அதனால நிறைய பேர் பயத்தில் வந்து எக்ஸிட் ஆகிட்டு போயிட்டாங்க. பட் ஒரு குட் நியூஸ் இப்போ என்னென்னா, நேற்று வந்து மறுபடியும் பேன் லிஸ்ட்டில் இருக்க இந்த மணப்புரம் ஃபினான்ஸோட பேரை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து 8% மறுபடியும் ரைஸ் ஆகி 190க்கு மேலே ட்ரேடிங் நடந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு குட் சைன் தான். ஸோ நீங்கள் இப்போ கேட்கலாம், நம்ம இப்போ அதை வாங்கலாமா இல்லை வித்துடலாமான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 170 to 180 கிட்ட வரட்டும், அதுக்கப்புறமா வாங்குங்க. இன்கேஸ் நீங்கள் விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் விற்றுட்டு போயிடாதீங்க. ரொம்ப நீங்கள் பல்க் குவான்டிட்டியாக வாங்கியிருக்கீங்க. ஸோ லாஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மைக்ரோ ஃபினான்ஸில் ப்ரொவைட் பண்ண லெண்டிங் வந்து அந்தளவுக்கு திருப்திகரமான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கல. அதனால தான் இப்போ குறைஞ்சிருக்கு. பரவாயில்ல, ஒரு 1 to 2 இயர்ஸில் வந்து எப்படி பவுன்ஸ் பேக் ஆயிரும். ஏன்னா வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ்ன்றது அவங்க போர்ட்ஃபோலியோவில் வந்து ஸ்மால் பர்சன்டேஜில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெஜாரிட்டி வந்து ஒரு கோல்டு லோன் தான் அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ்ன்றது ஸ்மால் பர்சன்டேஜ் தான். ஸோ ஈஸியாக அவங்க பவுன்ஸ் பேக் ஆயிருவாங்க. ஸோ ப்ளீஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஒரு 170 to 180 கிட்ட ரேஞ்சை வந்து வெயிட் பண்ணிட்டு வாங்குங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ராஃபிட்டை தரும். ஸோ இந்த Manappuram Finance வந்து உங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எதர் ஹோல்டா பையா செல்லான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர் அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.